RajMedia நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவு நேற்றுக்கான எபிசோட் பார்த்தோம் அப்படின்னா பார்வதியை பொறுத்தளவு ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுருப்பாங்க. என்ன போலியா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க, நான் முகத்திரை போட்டிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதெல்லாம் நியாயமே இல்லை. இந்த வீட்டில் வந்ததுக்கு அப்புறமா எப்பவுமே நான் அழுதுகிட்டு இருக்கேன், நான் எல்லாருக்கிட்டையும் உண்மையா இருந்தாலும் அதையும் நடிப்புங்கிறாங்க, எப்படி விளையாடுறது அப்படிங்கிறதே தெரியல அப்படிங்கிற மாதிரி அக்கா சோகமா இருக்காங்கப்பா. பார்க்கும்போது நமக்கு வருத்தமாயிருச்சு. சரிதானாங்க, எல்லாருமே சேர்ந்து ஒரு ஆளை டார்கெட் பண்ணக்கூடாதுல்ல. பார்க்குற நமக்கே வருத்தமா இருக்குன்னா அக்கா எவ்வளவு வருத்தப்படுவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஆனா பார்வதியை பொறுத்தளவு அப்படி இருந்திருந்தாங்க அப்படின்னா அது ஓகே தான். ஆனா பார்வதி அப்படிப்பட்டவங்களா இல்லையே. அவங்கள பொறுத்தளவுல முதல் வாரத்துல நான்லாம் வீர மங்கை, தனியா நின்று எல்லானையும் துவம்சம் பண்ணுவேன், என்ன Bigg Boss வீட்டுல இருக்கிற எல்லாருமே எதிர்த்து நின்னாலும் நான் தனியா நின்று அடிப்பேன்டா அப்படிங்கிற மாதிரி இறங்கி அடிச்சாங்க. ஆனா போன வாரம் பாத்தீங்களா, எல்லாருக்கிட்டையும் போய் அவங்களா வழியே வந்து உட்காந்து பேசுறாங்க, எல்லார பத்தியும் புரணி பேசுறாங்க. இப்படி அவங்கள பொறுத்தளவுல அவங்களுக்காக ஒரு கூட்டத்தை சேர்க்கணும் அப்படிங்கறதுக்காக முயற்சி பண்றாங்க. இதை அவங்களே அவங்க வாயால ஒத்துக்கிட்டாங்க. அதாவது வெள்ளிக்கிழமை லைவ்ல திவாகர் கிட்ட உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல திவாகருக்கும் பார்வதிக்கு இடையில பல சண்டைகள் வருது. ஒரு கட்டத்துல பார்வதியை பொறுத்தளவுல என்கிட்ட நீ பேசாத, நீ விலகிரு, உன்னை பொறுத்தளவுல அந்த அன்பு கேங் கிட்ட போயிட்ட, என்கிட்டயும் பேசிட்டு அவங்க கிட்டயும் பேசுறேன்னா நீ யாருக்கு உண்மையா இருப்ப, உன்னை நம்ப முடியாது, அதனால என்கிட்ட பேசாத அப்படிங்கிற மாதிரி திவாகர்ட்ட சண்டை போட்டிருந்தாங்க. திவாகரை பொறுத்தளவுல பாவம்பா, நல்ல மனுஷன்பா, அவர் மனசுல வஞ்சம் கிடையாது, தேவையில்லாத வார்த்தைகளை பல இடங்களை விடுறாரு. அதே நேரத்துல வன்மத்தோட அலையல அந்த வகையில பார்வதிட்ட திரும்ப போய் உட்கார்றாரு. அந்த இடத்துல பார்வதி திவாகருக்கு புரிய வைக்கிறாங்க, அண்ணே நான் அப்படி இல்லைனே, என்னை பொறுத்தளவுல நான் எல்லாருக்கிட்டையுமே பேசி பழகுறது என்னோட கேமுக்காக தான். எனக்கு ஒன்னா இந்த இடத்துல நீ மட்டும்தான் பேசுற, அதே நேரத்துல சபரிக்கு ஒன்னா Bigg Boss வீட்டுல இருக்க பதினாறு பேரும் வந்து பேசுறான். அப்படி இருக்கும்போது நானும் ஆளு சேர்க்கணும். என்னை பொறுத்தளவுல இப்போ ஒரு நான் நாலு பேரை சம்பாதிச்சிருக்கேன். அதாவது எனக்கு ஒன்னா இப்போ கமருதீனா இருக்கட்டும், கலையா இருக்கட்டும், அரோராவா இருக்கட்டும், நீயா இருக்கட்டும், நீங்க எல்லாருமே வருவீங்க, இதுதான் என்னோட கேம் பிளே, இதுலெல்லாம் தலையிடாதனே அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்றாங்க. திவாகரை பொறுத்தளவுல திவாகர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, எல்லாரையும் நம்பாத, நீ பேசுறத வச்சு உனக்கே ஆப்படிச்சிருவானுங்க, கொஞ்சம் கவனமா இரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இருந்தாலும் பார்வதியை பொறுத்தளவுல நம்ம தான் எல்லாம் தெரிஞ்ச ஆளு அப்படிங்கிறத கேமரால பதிவு பண்ணோம் அப்படிங்கிறதுக்காக எனக்கு தெரியும், நீ இதுல எல்லாம் தலையிடாதன்னே, நான் பாத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி திவாகர்கிட்ட வசனம் எல்லாம் பேசுறாங்க. இன்னைக்கு எதுக்காக உட்கார்ந்துடுறாங்க? அதாவது Bigg Boss வீட்டுல எல்லாரும் அவங்கள டார்கெட் பண்றாங்களாங்க, அதனால மக்களான நீங்க தான் எனக்கு ஆதரவு கொடுக்கணும் அப்படிங்கிற சிம்பத்திக்காக தான் பார்வதி இந்த அளவு டிராமா போட்டிருக்காங்க அப்படிங்கிறது என்னோட கருத்து. உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.